என் பேர் விவேக்ண்ணே. நான் இங்கே ரயில்வே ஜங்ஷனில் மெக்கானிக்காக ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். இந்த வருஷம் ரொம்ப எப்போதுமே இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்க பெரியவங்க ரொம்ப வெயிலில் அலைய வேணாம். இயற்கையான பொருளை வாங்கி சாப்பிடுங்க. பழங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க பொருள் எதுவும் ஜூஸு கூல்ட்ரிங்க்ஸ் எதுவும் குடிக்க வேணாம். பழங்கள் ஜூஸு, வெள்ளரி பழம், வெள்ளரிக்காய் இது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. எங்கே போனாலும் ஜாக்கிரதையாக போங்க. வெயில் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்களுக்கே இந்த வருஷம் ரொம்ப கடுமையான வெயிலாக இருக்குது. அதனால் வந்து பிள்ளைங்கள் பெரியவங்க எதுவும் வெளியில் அதிகமாக கூட்டிகிட்டு சுற்ற வேணாம். இந்த வெள்ளரி பழம், தர்பூசணி பழம் இது மாதிரி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, மோர் இது மாதிரி மூணு வேளைக்கு ஒரு பொ பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். கரும்பு ஜூஸு இதெல்லாம் குடிங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுருக்கிறதோ ஐஸ் பொருள் எதுவும் அதிகமாக சாப்பிட வேணாம். சளி பிடிக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும்.